Welcome to Sri Atrocity channel. ஒரு அம்மா கையில் அவங்க தோழி கேட்குறாங்க, எதுக்குமா குழந்தை சாப்பாட்டில் வந்து ஷாம்பு கலந்து தரேன்னு சொல்லிட்டு. அதுக்கு அந்த குழந்தையோட அம்மா சொன்னாங்கன்னா, இந்த ஷாம்பு அட்வர்டைஸ்மெண்ட்டில் தான் இதில் புரோட்டீன் அதிகமாக இருக்குன்னு போட்டாங்களே, அதனால தான் அப்படின்னா. ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் பேசிக்கிறான். ஒருத்தர் ஒருத்தர்களை சொல்கிறாரு, பில்கேட்ஸ்களை போயிட்டு உட்கார் அப்படின்னு சொன்னால் அவர் உட்கார மாட்டார் அப்படின்னா. அதுக்கு அவன் ஃப்ரெண்டு கேட்குறான், ஏன் அப்படி அப்படின்னு கேட்டதுக்கு, ஏன்னா பில்கேட்ஸுக்கு தமிழ் தெரியாது, அப்புறம் எப்படி நம்ம உட்கார சொன்னால் அவருக்கு புரியும் அப்படின்னா. புத்தி இல்லாமல் வியாபாரம் செஞ்சதுனால லாஸ் ஆகிடுது அப்படின்னு சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ரெண்டு இன்னொருத்தங்களை கேட்குறான். அதுக்கு அவர் சொல்கிறாராம், எனக்கு கொஞ்சம் கை நீளம்னு உனக்கு தெரியும், நான் வந்து செய்ய முயற்சி பண்ணது பூ வியாபாரம், அதனால் எனக்கு நஷ்டம் ஆயிடுது அப்படின்னா. ஷாம்புக்கும் பாம்புக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னு கேட்டதுக்கு ஒரு ஃப்ரெண்டு இன்னொருத்தங்களை கேட்டாராம். அதுக்கு அவன் ஃப்ரெண்டு சொன்னான்னா, ஷாம்பு நாம் போட்டால் நுரை வரும், பாம்பு நம்மளை போட்டால் நம்மளுக்கு நுரை வரும் அப்படின்னா. மன்னா நம் இளவரசருக்கு வந்து புலிகேசின்னு பெயர் வச்சதுக்கு வந்து மக்கள் வந்து கிண்டல் அடிக்கிறாங்கன்னு சொல்கிறார் மன்னர்களை சிப்பாய். அதுக்கு மன்னர் கேட்டாராம், அப்படியா, எதனால் அப்படி அப்படின்னு கேட்டதுக்கு, எலிக்கு பிறந்தது புலியாகுமா அப்படின்னு கேட்குறாங்க அப்படின்னா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.